ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே சிவே சிவ சிவ. இந்த சித்திரை மாதம் விசுவாவசு வருஷம், அதுவும் இந்த சித்திரை மாத முப்பது நாளும் ஓத வேண்டிய அற்புதமான மிக சக்தி வாய்ந்த காரியத்தில் வெற்றி கொடுக்கின்ற தைரியத்தை கொடுக்கின்ற அற்புதமான எளிமையான மந்திரத்தை எல்லோரும் சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள், சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் ஓடிப்போகும். இந்த சூரிய பகவானை நீங்கள் சொல்லும்பொழுது நீங்களே உணர்வீர்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே, மீண்டும் ஓம் தத்புருஷாய வித்மகே வேதாத்தியாய வேதாத்தியாய தீமகி, ஓம் தத்புருஷாய வித்மகே வேதாத்தியாய தீமகி தன்னோ ஸ்ரீ அம்சுமான் தன்னோ ஸ்ரீ அம்சுமான் சூரியமூர்த்தி பிரச்சோதயாத், தன்னோ ஸ்ரீ அம்சுமான் சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். இதை மூன்று வேளைகளும் காலை, மதியம், சாயந்தரம், ஏன் தொடர்ந்து கூட ஓதிக்கொண்டே இருக்கலாம். இந்த மூன்று காலங்களிலும் கடந்த நடக்கின்ற நடக்க இருக்கின்ற காலங்களுக்கு இந்த சூரியமூர்த்தி பகவானே இந்த திருநாமம் பெயரை கொண்டு நமக்கு அற்புதமான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்ற சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம். மேலும் இந்த விஸ்வாவசு வருஷம் முழுமைக்கும் நீங்கள் தவறாமல் ஓத வேண்டிய மந்திரம் மிக மிக முக்கியம். முன்பை கொடுக்கப்பட்டது வேல்வேல் குழந்தைவேல், வேல்வேல் குழந்தைவேல், அண்டத்தை காத்தருளும் அங்கார கனியே போற்றி, அண்டத்தை காத்து அருளும் அங்காரக கனியை போற்றி. சித்திரை இரண்டாம் தேதி முருகன் அருளும் மலைஸ்தலங்கள் எத்தனையோ, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழனி, இப்படி திருப்போரூர் எத்தனையோ இருக்கின்றது. இந்த இடங்களிலே கிரிவலம் வருவதும் செவ்வாய்க்கிழமை, அதாவது காவல்துறையில் பணிபுரிபவருக்கு கண்டிப்பாக மிக மிக முக்கியமானது. காவல்துறையிலே எதிர்காலத்தில் பெரும் சவால்கள் காத்து கொண்டிருக்கின்றது. காவல்துறையினருக்கு அதிகமான பொறுப்பு, பொறுப்பிலும் நமக்கு எவ்வளவோ சவால்கள், எதிர்ப்புகள், இதையெல்லாம் தாண்டி வருவதற்கு காவல்துறையினர் சிறப்பாக ப அதை பணியாற்றி உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கும் வாழ்க்கையிலே பல பேர் கஷ்டத்தை கவலையை துடைத்து காவல் காத்து வருகின்ற காவல்துறைக்கு இப்பொழுதெல்லாம் மிக மிக ஏனோ சோதனை, என்னமோ சோதனை, மனசுல நிம்மதியே இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார். கீழ் நிலையில் இருக்கிறவங்களும் சரி, மேல்நிலையில் இருப்பவர்களும் சரி, பார்த்தீங்கன்னா வெளியில போகும்போது மிடுக்கா இருக்கும். அவங்க துறையிலே ஒருத்தர் பார், எனக்கு பின்னாடி வந்த ஜூனியர் மேலே போயிட்டார்னு சொல்லுவாங்க. இல்லை, இவரு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், பதவி உயர்வு, இவைகள்லாம் தடைப்பட்டு நிற்கும். பல கோடி ரகசியங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு கண்டிப்பாக உயர்ந்த நிலை கொடுக்கின்ற அற்புதமான கடமை நிறைய இருக்கு. அவங்களுக்கெல்லாம் சங்கடமான சூழ்நிலை நிறைய இருக்கு. அதிலிருந்து விடுபட நாளை செவ்வாய்க்கிழமையுடன் வருகின்ற அற்புதமான விசாக நட்சத்திரம், முருகர் பிறந்த நாள் விசாகம், செவ்வாய்க்கிழமையுடன் விசாக நட்சத்திரம் சேர்கின்ற நாள். குன்றுதோறும் இருக்கும் குமரனான இந்த முருகப்பெருமாளை இப்படி அருளும் தலங்கள் சென்னையிலே திருப்போரூர், திருப்பரங்குன்றம், மதுரை, திருத்தணி எத்தனையோ இருக்கின்றது. அண்ணா திருமலை, செங்கோட்டை, குற்றாலம் அருகிலே, இப்படி பல இடங்களிலே நீங்க சிறிய மலைகளை, குமணங்குன்றம், இப்படி நிறைய இருக்கு. இன்னும் சொல்ல போனால் கரூர் அருகில் வட்டமலை, சென்னிமலை, பழனிமலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, தேனிமலை, குன்றக்குடி, திருக்கோளக்குடி, இது புதுக்கோட்டை அருகில் இருக்கு. தபஸ்மலை, செட்டிக்குளம், விராலிமலை, மருதமலை, திருத்தணி, சென்னை அருகில் நம்ம திருப்போரூர், தொழுப்பேடு போன்ற தலங்களில் நாளைக்கு கிரிவலம் செய்து செவ்வாழை பழத்தை தானமாக அளித்தால் உடனடியாக நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்ற ஒரு அதிர்ஷ்டம் உடனே கைமேல் வரும். நாளைக்கு கிரிவலம் காவல்துறையினர் ஆண் பெண் அத்தனை பேரும் தயவு செய்து அதை செய்து நீங்கள் பயன்பெற வேண்டும். இப்படி ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ள தயவு செய்து முயற்சி செய்யுங்கள். எல்லோருக்கும் இதை எடுத்து சொல்லும். அந்த சொல்லும் பொழுது அதனுடைய புண்ணியமும் உங்களுக்கு பல கோடி மடங்காக வரும். இப்போது பயிற்சி ட்ரைனிங்கில் உள்ள அத்தனை பேருக்கும் இதை சொல்லுங்கள். உயர் பதவியில் உள்ளவர்கள் சொல்லுங்கள், கீழ்நிலையில் உள்ளவர்களுக்கு சொல்லுங்கள். இரவு காவல் பணியாற்றுபவர்களுக்கு பாதுகாப்பை, நல்ல தைரியத்தையும் உடலில் நல்ல ஆரோக்கியத்தையும் வலிமையும் மன வலிமையும் கொடுக்கின்ற நல்ல நாள். இப்படியா நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களது வாத்தியார் சொல்லிக் கொடுத்தது, என்னுடைய குரு சொல்லிக் கொடுத்ததை உங்களுக்கு சொல்கிறோம். இதை நாங்கள் அகஸ்திய விஜயம் என்கிற ஆன்மீக இதழிலே அழகாக கொடுத்து கொண்டே வருகின்றோம். சித்திரை ரெண்டுல இன்னொரு சிறப்பு கிரிவலம் என்ன? பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள் தினம் தினம் எந்த நேரத்திலும் கிரிவலம் செய்து கொண்டே இருக்கும் அற்புதமான ஒரு புண்ணிய பூமி திரு அண்ணாமலை. திருக்கணித முறைப்படி நடக்கின்ற விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி நாளைக்கு பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலம்பர சூரியன் உதயம் முதல் நள்ளிரவு மூணு மணி பதின அதாவது விடிய காலை மூணு மணி பத்து நிமிடம் வரை செவ்வாய்க்கிழமையும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து அமைகின்றது. இந்த மாதிரி ஒரு நாட்களிலே திருவண்ணாமலை கிரிவலம் செய்வதால் அண்ணாமலையாரே சத்குருவை உடனடியாக உங்களுக்கு குலகுருவை உடனடியாக காட்டி கொடுத்து அவருக்கு சேவை செய்யும் வாய்ப்பையும் பெரிய உயர்ந்த நிலையும் ஆன்மீகத்திற்கு இட்டு செல் செல்கின்ற அற்புதமான நல்ல நாள். இப்படிப்பட்ட நல்ல நாள் நட்சத்திரம் சேர்ந்து அமைகின்ற நாளில் மீண்டும் கிரிவலம் செய்வது வேண்டும்.
ஏன்னா ஒரு நாளைக்கு இருக்கிற மறுநாள் இல்லை. இப்படி மூன்று ஆண்டுகள் திரு அண்ணாமலை கிரிவலம் செய்வது நல்லது என்று சொல்வார். முடிந்தளை முடிந்த அளவுக்கு நாளைக்கு செய்யுங்கள். இப்படி ஒரு உத்தமமான ஒரு வழிகாட்டி அவர்தான் குரு. இறையருளால் பெறுவதற்கு நல்ல வழி கிடைக்கின்ற நல்ல நாள். அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். பெரும் புண்ணியம் கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் உயர்வடையும். குழந்தைகள் நல்ல பழக்க வழக்கத்துடன் இருப்பீர்கள். எதையும் எளிமையாக செய்து முடிக்கும் நல்ல திறமையும் ஞாபக சக்தியும் விடாமுயற்சியும் நல்ல பலன்களை தரும் பூஜா பலன்களை உங்களது சர்க்குருவிற்கு அதை அர்ப்பணம் செய்து விடுங்கள். அப்படி நாளைக்கு கோடியக்கரை சித்திரை இரண்டாம் தேதியில இன்னொரு ரகசியம், கோடியக்கரையில் இருக்கும் குழந்தைகள் இல்லா குறை தீர வழிபாடு. குழந்தையே இல்லை, பல கோடி வைத்தியம் பண்ணோம் நடக்கல, அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் நாளைக்கு எதிர்காலத்தில் அல்லாமல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது என்று நினைக்க வேண்டியவர்கள் புது தம்பதியினர் கல்யாணம் ஆக வேண்டிய அத்தனை பேரும் நாளைக்கு செய்ய வேண்டிய குழந்தை இல்லாத அந்த மாதிரி நிலை வராமல் இருப்பதற்கும், இது பல கோடி குடும்பத்துல நிலை வருகிறது. குழந்தை இருக்கும், ஆரோக்கியம் இல்லை, கை கால் ஊனம் இருக்கு, சரியா இல்லை, நாலு லட்சம் செலவு பண்ணேன், பத்து லட்சம் செலவு பண்ணேன், கடைசியில டாக்டர் சொல்லுவார் கடவுள் தான் காவந்து பண்ணுவோம். அழகா இருக்கும், பேசாது, நல்லா இருக்கும், ராஜா மாதிரி ராணி மாதிரி இருக்கும், சொன்னதை கேட்காது. இப்படி மன வலிமை கொண்டிருக்கின்ற குழந்தை பற்ற எத்தனையோ நரம்பு தளர்ச்சி, மூளைக்கு கோளாறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியெல்லாம் இருக்கும். அவர்கள் தம்பதிகளை மட்டுமில்லாமல் அவருடைய பெற்றோர்களும் குழந்தைகளை அழைத்து கொண்டு இந்த அவருடைய மனக்குறையை போக்குவதற்கு அருமையான நல்ல நாள். ஏன் கடந்த கால பிறவிகளிலே முன் பிறவிகளிலே செய்த பல தீய செயல்களால் கர்ம வினைகளால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்படி இருக்கின்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் செவ்வாய்க்கிழமையுடன் விசாக நட்சத்திரம் கூடும் நாளிலே நாளைக்கு வேதாரண்யம் அருகில் உள்ள கோடியக்கரை கோடியக்காடில் ஸ்ரீ மைத்தடங்கண்ணி அம்பிகை சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் மிக அபூர்வமாக அமைந்துள்ள ஸ்ரீ அமிர்த தீர்த்த கிணற்றிலே இருந்து தீர்த்தத்தை காணிக்கை செலுத்தி பெரு பிரசாதமாக பெற்று காசி சொம்பு போல வெண்கல சொம்பிலே நிரப்பி வைத்து கொண்டு அமிர்த கலசத்தை தாங்கியவாறு ஸ்ரீ முருகப்பெருமானை நிதானமாக கிரிவலம் வந்து பிள்ளை பேறு கண்டிப்பாக பெற உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இப்படி பிள்ளை பேற்றுக்காக, அது பிள்ளை பேறு காய் என்று சொல்வார்கள். என்ன அதுதான் முழு முந்திரி பழங்களை வாங்கி ஏழைகளுக்கு நிறைய தானம் அளித்தாலும் முழு முந்திரி பருப்பு கலந்த வெண்ணிற பால் பாயசத்தை படைத்து தானம் செய்வதாலும் உடனே குழந்தை வரம் கிடைத்து நல் குழந்தை ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்துடன் அதிர்ஷ்டமாக வந்து பிறக்கும். நாளைக்கு பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விசுவாச வருஷம் சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை விசாகம் எல்லாம் சேர்ந்து வருவது மீண்டும் வருவது இல்லை. ஆனால் என்ன வேண்டும், எதிலும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது கண்டிப்பாக கவலையே இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் அத்தனையும் உங்களுடைய குருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். மூன்றாவது சித்திரை மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை யதிபாத யோகனாகும். நீத்தார் கடன்கள் பித்ரு சாபங்களை எல்லாம் தீர்க்கின்ற மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ கார்கோடேஸ்வராக இறைவன் அருள்பாலிக்கும் அறவூர். இது நீடாமங்கலம் அருகில் இருக்கிறது. தஞ்சாவூர் கும்பகோணம் நீடாமங்கலம் மார்க்கத்தில் அறவூர் ரொம்ப அற்புதமான புதிதாக கட்டப்பட்ட ஆலயம். பழமை நிலை மாறி இப்ப அருமையாக இருக்கின்றது. எல்லா ஜோதிடர்களும் பரிகாரம் சொல்கின்ற இருக்கின்றார்கள். அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரம் போல இருபத்தி ஏழு யோகங்களில் உள்ள அதிலும் குறிப்பாக வைத்திருதி யோகமும் வியதிபாத நாம யோகம் ரெண்டும் சேரும் நாட்கள் மாதந்தோறும் வரும் மிக அபரிமிதமான பித்ரு சார்ந்த சக்திகளை நமக்கு கொடுக்க இருக்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த நாட்கள். அதை இதிலும் குறிப்பாக வியதிபாத ராம யோகம் படைக்கப்பட்ட பூமியே அறவூர். இப்படி பல முறை இதை பற்றி சொல்லியிருக்கின்றோம். அதாவது சித்திரை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் இரவு மணி ஒரு ஒன்று வரை வியதிபாத யோகம் நிறைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அறவூரிலே அன்னதானத்துடன் கூடிய தர்ப்பணங்கள் செய்து பூஜைகள் செய்து குரு அருளுடன் குரு அருளுடன் இதை செய்யும் பொழுது உங்களுடைய மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தே தேவகடன், ரிஷிகடன் அத்தனை கடன்களை தீர்ந்து கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கும். கொடுத்தது திரும்பி வரும் எதாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு எல்லாவற்றிலும் முழு நம்பிக்கை தான் உங்களுக்கு வெற்றியில் சிகரத்தில் உங்களை தூக்கி கொண்டு செல்லும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாலா அருணாச்சலா. மீண்டும் உங்களுக்கு இதில் சந்தேகம் என்ன தெளிவு பெற வேண்டும் என்றால் இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளுங்களே. Nine four double eight seven six five six zero four. Thiru Venkatakrishnan உங்களுக்கு உதவி செய்வார். ஓம்.